இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் 12th English new புக்கில் இருக்கக்கூடிய ஒரு story, life of Pi. Already இந்த ஸ்டோரியோட பார்ட் 1, பார்ட் 2 வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்டோரி பற்றி பார்க்கலாம்.
பை வந்து இவ்வளோ நேரம் எதை தேடிட்டு இருந்தாரோ அந்த பொருள் வந்து அவருடைய கண்ணுக்கு வந்து படுது. அதாவது பை வந்து தண்ணி வந்து தேடிட்டு இருக்காரு. என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தண்ணியை வந்து ஏதாவது ஒரு பாட்டில்லையோ இல்லை டின் கேன்லேயோ காட்டன்லேயோ கண்டிப்பாக அதை பேக் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த லைஃப் போட்டில் அவருக்கு தேவையான அந்த தண்ணியானது கோல்டன் கலர் கேன்ல கையில் பிடிக்கிற மாதிரி அந்த கேன் வந்து இருந்துச்சு. அந்த கேன்ல ட்ரிங்கிங் வாட்டர் அப்படின்னு லேபிள் ஒட்டி பிளாக் லெட்டர்ஸ்ல வந்து எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் HP foods limited அப்படின்னு அதுவும் எழுதியிருந்தாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா 500 ml can, அதாவது அரை லிட்டர் can வந்து அங்கே இருக்கு. அந்த கேன்ல பார்த்தீங்கன்னா எண்ண முடியாத அளவுக்கு அடுக்கடுக்கா வந்து நிறையா அடுக்கி வச்சிருந்தாங்க. நடுங்கிற கைகளோட அந்த கேனை வந்து பை எடுக்கிறாரு. அதை தூக்குறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னும் அப்புறம் ரொம்ப கனமாகவும் அந்த கேன் வந்து இருந்துச்சு. பை வந்து அந்த வாட்டர் can எடுத்து நல்லா குலுக்குறாரு, நல்லா ஷேக் பண்றாரு. அந்த தண்ணிக்குள்ள இருக்க காற்று வந்து ஒரு விதமான சவுண்ட் வந்து கிரியேட் பண்ணுது ஷேக் பண்ணும்போது. இப்போ தாகமா இருக்க பை வந்து தண்ணி வந்து குடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. பையோட ஹார்ட் பீட் வந்து ரொம்பவே ரைஸ் ஆயிருக்கு. இப்போ அவர் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். ஸோ அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு அந்த கேனை ஓப்பன் பண்ணணும். ஆனால் அவர் கொஞ்ச நேரம் வந்து அப்படியே பாஸ் ஆயிட்டாரு. இது வந்து எப்படி ஓப்பன் பண்றது கேன் இருக்கு. ஸோ அந்த கேனை ஓப்பன் பண்றதுக்கு கேன் ஓப்பனரும் இருக்கணும். லாக்கரை வந்து பார்க்குறாரு. அந்த லாக்கர்ல நிறைய பொருட்கள் வந்து இருக்கு. பை நல்லா தேடி பார்த்ததுக்கு அப்புறம் அந்த பொறுமையவை இழந்துடுறாரு. இந்த எதிர்பார்ப்பானது ஒரு நல்ல முடிவுல முடியணும். பை வந்து இப்போ தண்ணி குடிக்கணும், இல்லை அப்படின்னா இறந்து போயிடுவாரு. ஆனா இப்போ அந்த கேனை ஓப்பன் பண்றதுக்கு தேவையான அந்த ஒரு உபகரணம், அதாவது அந்த ஓப்பனர் வந்து அவர்கிட்ட இல்லை. அங்க இருக்கும் அப்படின்னு தேடும்போது அவரால் அதை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அதை நினைச்சு இப்போ குழம்பிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கான நேரமும் இப்போ இல்லை. உடனடியா செயல்ல இறங்கணும். சரின்னு சொல்லிட்டு பை வந்து தன்னுடைய நகத்தை வச்சு அந்த இதை வந்து ஓப்பன் பண்ண முடியுமா அப்படின்னு ட்ரை பண்றாரு. ஓப்பன் பண்றாரு. அதை வந்து ஓப்பன் பண்ண முடியல. பல்லால வந்து கடிச்சு ஓப்பன் பண்ண முடியுமா அப்படின்னு பாக்குறாரு. அப்பவும் பாத்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ண முடியல. இப்போ அந்த போட்டோட சைட்ல தார்பாலினோட ஹூக்ஸை வந்து பாக்குறாரு. அந்த ஹூக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்பவே வந்து சன்னமா இருக்கு, ஸ்ட்ராங்கா ஹூக்ஸ் வந்து இருக்கு. அந்த கேனை புடிச்சிட்டு அந்த ஹூக்கு முன்னாடி கொண்டு போறாரு. அந்த கேனை ஹூக் முன்னாடி கொண்டு போய் மோதுறாரு. அதவே திரும்ப திரும்ப செய்யறாரு கேனை வந்து ஓபன் பண்றதுக்காக.
ஓப்பன் பண்ணும்போது
மாதிரி தண்ணீர் துளிகள் வந்து அதுல இருந்து வெளிவருது. குடிக்கிறாரு. இப்போ அந்த கேனை திருப்பி இன்னொரு சைட்ல ஒரு ஓட்டையை வந்து போடுறாரு. பை வந்து அங்க இருக்க இடத்துல உட்காந்து தலையை சாய்ச்சு அந்த தண்ணியை வந்து குடிக்கிறாரு. இந்த மாதிரி பை தண்ணி குடிக்கிறது அந்த தாகத்தோட அந்த ஃபீலிங்கை இமேஜின் பண்ணி தான் அந்த ஃபீல் வந்து புரிஞ்சுக்க முடியுமே தவிர அதை வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இப்படி தாகமா இருந்த பைக்கு அவரோட தொண்டைக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து போயிட்டு இருக்கு. இதுதான் திரவ உயிர். அந்த தண்ணி கேனுடைய லாஸ்ட் ட்ராப் வரைக்கும் அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து அவர் குடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஹோல் வழியாக இன்னும் உறிஞ்சுறாரு, இன்னும் தண்ணி இருக்கா அப்படின்னு. பை இப்போ அந்த கேனில் இருக்க தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அதை தூக்கி போட்டு இன்னொரு கேன் வந்து எடுக்கிறாரு. பை வந்து அந்த ஃபர்ஸ்ட் கேனை எப்படி ஓப்பன் பண்ணாரோ அதே மாதிரி தான் இந்த ரெண்டாவது கேனையும் அவர் ஓப்பன் பண்ணுறாரு. அப்படி அவர் ஓப்பன் பண்ண உடனே சீக்கிரத்திலேயே வந்து அந்த தண்ணி எல்லாம் காலியாயிடுது. இப்போ அதையும் குடிச்சு முடிச்சுட்டு மூணாவதா ஒரு கேன் வந்து எடுக்கிறாரு. அதையும் குடிச்சு காலி பண்ணிடுறாரு. அடுத்து ஒரு ஃபோர்த்து can எடுத்து மறுபடியும் அதே மாதிரி ஓப்பன் பண்ணி குடிக்கிறாரு. இந்த மாதிரி இவர் 4 கேன் தண்ணி வந்து குடிச்சிட்டாரு. அதாவது 2 லிட்டர் தண்ணி வந்து அவரு குடிச்சிட்டாரு. எல்லாரும் நினைக்கலாம் திடீர்னு வந்து இவ்வளோ அதிகமா வந்து தண்ணி குடிக்கிறதுனால பையோட உடல்நிலை ஏதாவது சிரமத்துக்குள்ளாகுமோ அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்பதான் அந்த தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறம் பை பெட்டரா ஃபீல் பண்றாரு. அவருடைய நெற்றியில இருந்து பாத்தீங்கன்னா கிளீனா வியர்வை வந்து வருது. பையில இருக்க எல்லாமே, அதாவது ஈவன் அவருடைய வியர்வை துளிகள் கூட அந்த தாகத்துல தண்ணி குடிச்சதை நினைச்சு அது வந்து ஃபீல் பண்ணுது அப்படிங்கிறாங்க.
இப்போ அவருக்கு நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் வருது.
இப்போ தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் பையோட வாய் பார்த்தீங்கன்னா மாய்ஸ்டா சாஃப்ட் ஆயிடுச்சு. அவருடைய தொண்டை வந்து ரொம்ப தாகத்தால வறண்டு போயிருந்துச்சு. இதுக்கப்புறம் அதெல்லாம் மறந்தே போயிட்டாரு. இந்த தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் அவருடைய தோல், அவருடைய ஸ்கின்லாம் ரிலாக்ஸா வந்து ஃபீல் பண்ணுச்சு அப்படிங்கிறாங்க. பையனுடைய மூட்டுகள் எல்லாம் ஈஸியா மூவ் ஆக ஆரம்பிச்சது. பையோட இதயமும் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துல வாசிக்கப்படக்கூடிய ஒரு ட்ரம் மாதிரி குதிக்க ஆரம்பிச்சது. உடல்ல ரத்தம் வந்து வேகமா பாய ஆரம்பிச்சது. எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு கல்யாண வீட்டுல இருந்து காரெல்லாம் வேகமா வர மாதிரி பையனுடைய தசைகளுக்கு வந்து ஃபிளெக்சிபிலிட்டியும் வலிமையும் திரும்ப கிடைச்சிருச்சு. பையோட தலை வந்து கிளியர் ஆக ஆரம்பிச்சது. அதாவது நிஜமாலுமே அவர் சாவுல இருந்து மறுபடியும் மீண்டு அந்த வாழ்க்கைக்கு வந்துட்டாரு. இது ரொம்ப மகத்தானது. பை சொல்றாரு, ஆல்கஹால் குடிக்கிறது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. ஆனா தண்ணீர் குடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே புனிதமானது, மகிழ்ச்சியானது. அது பல நிமிடங்களுக்கு பேரானந்தத்தையும் நிம்மதியையும் தரக்கூடியது அப்படிங்கிறாரு. இப்போ பைக்கிட்ட இருக்க தண்ணீர் அந்த கேன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 124 நாட்களுக்கு வந்து போதுமானதா இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சின்ன அர்த்தமெட்டிக் கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட முகத்துல வரைக்கும் இந்த புன்னகைய கொண்டு வந்ததில்லை. ஆனா ரிச்சர்ட் பார்க்கர் தான் பைய அமைதிப்படுத்துறான்.
இந்த கதையினுடைய முரண்பாடே இதுதான். எது ஒன்றை பார்த்து ஆரம்பத்துல பை வந்து பயந்தாரோ பைக்கு வந்து வாழ்றதுக்கான ஒரு பர்பஸையும் அதுக்கப்புறம் ஒரு அமைதியையும் கொண்டு வந்திருக்கு. ஈவன் சொல்ல போனா அவருக்கு ஒரு முழுமையும் கொடுத்தது. ஸோ இப்போ பை என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ரிச்சர்ட் பார்க்கரை இப்போ நம்ம வழிக்கு வந்து கொண்டு வரணும், அதற்கான தேவையை இருக்கிறத பை வந்து இப்போதான் உணர்றாரு. இப்போ பை வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ரிச்சர்ட் பார்க்கரா இல்லை நானா அப்படிங்கிறது கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த போட்டில் தான் இருக்கோம். ஒன்றா நாங்கள் ரெண்டு பேரும் வாழணும், இல்லை அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் சாகணும். ரிச்சர்ட் பார்க்கர் வந்து ஏதாவது ஆக்சிடென்டலாக வந்து இறந்து போகலாம், இல்லை அப்படின்னா ஒரு இயற்கை காரணங்களால் இறந்து போகலாம். இப்படி எதிர்பாராத விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அறிவார்ந்த செயல் வந்து கிடையாது. காலப்போக்கில் வந்து ஏதாவது நிகழலாம், இல்லை அப்படின்னா அந்த விலங்கே கூட என்னோட பலவீனத்தை தெரிஞ்சுட்டு என்னை வந்து தாக்கலாம். நான் ரிச்சர்ட் பார்க்கரை என்னோட வழிக்கு கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து சாகடிக்க முடியும் அப்படிங்கிறாரு. இப்படியெல்லாம் பை வந்து திங்க் பண்றாரு. ஆனா இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு பை வந்து ஒரு ரகசியத்தை வந்து சொல்றாரு. அவருடைய மனதுல ரிச்சர்ட் பார்க்கரை பத்தி ஓரமா மனசுல பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து சந்தோஷம்தான் இருக்கு. ஏன் அப்படின்னா ரிச்சர்ட் பார்க்கர் சாகிறத இவர் வந்து விரும்பல. சப்போஸ் அந்த ரிச்சர்ட் பார்க்கர் இறந்துருச்சு அப்படின்னு பை வந்து தனித்து விடப்பட்டுருவாரு. அதாவது அவருக்கு தனிமை அப்படிங்கிறது ஒரு விரக்தியை வந்து கொடுக்கும். வலிமை மிக்க இந்த புலியை காட்டிலும் தனிமை அப்படிங்கிறது கொடுமையான எதிரியா இருக்கும். இப்ப பை வாழணும், இன்னும் வாழணும் அப்படிங்கிறதுக்கு காரணமா இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரிச்சர்ட் பார்க்கர். ஸோ ரிச்சர்ட் பார்க்கருக்கு கண்டிப்பா வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு அவரு நினைக்கிறாரு. எதனால அப்படின்னா ரிச்சர்ட் பார்க்கர்னால தான் பைக்கு வந்து நடந்த ஒரு நிகழ்வுகள், நடந்த கொடுமைகள், அவருடைய வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்தை பத்தின விஷயங்கள் வந்து அவரை நினைக்க வைக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறாரு. ரிச்சர்ட் பார்க்கர் தான் வந்து பை வாழ்றதுக்கு வந்து உதவியா வந்து இருந்துச்சு. பை வந்து ரிச்சர்ட் பார்க்கரை வெறுத்தாரு. At the same time Pi வந்து நன்றியுள்ளவரா இருக்காரு. இதுல ஒரு உண்மை என்ன அப்படின்னா ரிச்சர்ட் பார்க்கர் மட்டும் இல்லை அப்படின்னா பை வந்து இந்த கதையை நம்ம கிட்ட சொல்றதுக்கு உயிரோட இருந்திருக்க மாட்டாரு. பை வந்து ரிச்சர்ட் பார்க்கரை காட்டுல விட்டுட்டு கப்பலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. காட்டுல விட்டதுக்கு அப்புறம் ரிச்சர்ட் பார்க்கர் ஒரு தடவை கூட பைய திரும்பி பார்க்காதது ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கப்பல் வந்து பைய வந்து கண்டுபிடிச்சது. பை வந்து அவங்க குடும்பத்தோட ஜாயின் பண்ணிட்டாரு. இதோட இந்த ஸ்டோரி வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த ஸ்டோரி வந்து படமா வந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.